வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்மளோட சுமித்ராஸ் கிச்சனில் டேஸ்ட்டாக rava uppuma எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலி ஒரு 90ஸ்லலாம் சரவண பவனில் rava uppuma அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு rava uppuma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி நிறைய இந்த rava uppuma பற்றி ஒரு காமெடிஸ்லாம் வரும். யாராவது பிடிக்காதவங்க வந்தால் அவங்களுக்கு வந்து பண்ணுறது rava uppuma தான் அப்படின்ற மாதிரி. அண்டு சின்ன வயசில் கூட I don't like this too much. Actually இந்த rava uppuma பார்த்தாலே பிடிக்காது. இந்த உப்புமா பண்ணாலே எதுக்கு தான் இது ஒரு டிஃபன்னு பண்ணுறாங்களோன்னு தோணும். பட் கல்யாணம் ஆகி வந்த உடனே இந்த உப்புமாக்காக நான் வந்து ஏங்க ஆரம்பித்தேன். நானும் ஒரு 3 to 4 times பண்ணி அது சரியாகவே வரலை ஆக்சுவலி. அப்புறமா அம்மா வந்தால் உப்புமா பண்ண சொல்வேன். அம்மா வீட்டுக்கு போனாலும் உப்புமா பண்ணி சாப்பிடுவோம். அப்புறமா இந்த உப்புமா வந்து எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ். ஆக்சுவலி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க எங்கள் அம்மா. இந்த உப்புமாவுக்கு ஃபஸ்ட்டு ரவை வறுத்த ரவை வாங்கினீங்கனாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவை வாங்கினீங்கனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நெய் விட்டு வறுக்காத ரவைனா நல்லா செவக்க வறுத்துருங்க. வறுத்த ரவைனா ஒரு 2 மினிட்ஸ் வறுத்து அதை தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தென் நல்ல ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் போடணுங்க. போட்டுட்டு கடுகு போடுங்க, பெருங்காயம் போடுங்க. சில பேர் வெங்காயம் போடும்போது பெருங்காயம் போட மாட்டாங்க. பட்டு எங்கள் அம்மா பெருங்காயம் போடுவாங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முடிஞ்சால் முந்திரி பருப்பு. தென் ஒரு கப்பு ரவைக்கு 4 சிகப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய் கரெக்டாக இருக்கும். 4 சிகப்பு மிளகாய் போட்டு கொஞ்சம் நல்லா செவந்த உடனே பச்சை மிளகாய் 2 நல்லா நீள நீளமாக கட் பண்ணுங்கள். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது செவந்து போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். தென் வெங்காயத்தை போடுங்க. நான் இந்த rava uppuma ஒரே ஒரு கப்புக்கு தான் நான் ஒரு 1/4 கிலோலேருந்து ஒரு அரை கிலோக்குள்ளே, that is 300 gram 350 gram வெங்காயம் நான் நறுக்கியிருக்கேங்க. That is 4 கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நறுக்கியிருக்கேன். இந்த உப்புமாவுக்கு டேஸ்ட்டே இந்த வெங்காயம்தான். ஸோ வெங்காயம் போட்டுட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வந்த உடனே என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி அளந்து வச்சுக்கோங்க. நான் வந்து எப்போவுமே தண்ணி வந்து இதுக்கு வந்து கொதிக்க வச்சு போடுறதில்ல. உங்களுக்கு கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா என்ன ஆகிடும்னா, உங்களுக்கு அந்த மிளகாவோட காரம்லாம் இறங்கறதில்ல. அதனால் நான் இந்த பாருங்கள் 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். இங்கே வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டோம். இதில் அந்த தண்ணியை, அந்த 3 கப் தண்ணியை போடுங்க. இதுலேயே நமக்கு அதுக்கு வேணுன்ற அளவு உப்பு போட்டுடுங்க. ஒரு கப் ரவைக்கு 1 டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா உப்பு கரையணும், அந்த பெருங்காயம் வறுத்தோம்ல அது இன்னுமே கரையாமல் தான் இருக்கும், அது கரையணும். எல்லாம் கரையட்டும். தென் இதுவும் கொதிக்க ஆரம்பிக்கும். இது கொதிக்க ஆரம்பித்த உடனே ஆயிடுங்க rava uppuma. அவ்வளோதாங்க. அந்த வறுத்த ரவையை எடுத்து இதில் தூக்கி கொட்டணும். ஓகே, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு வாய் ரவையிலையும் ஒரு 10லேருந்து 15 வெங்காயம் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ரவையை நல்லா தூவிடுங்க. தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. கேஸை சிம் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மூடி போடுங்க. ஒரு 3 மினிட்ஸ் மூடி போட்டுட்டு திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரைட்டா? இப்போ பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிட்டு ஒரு 3 மினிட்ஸ் மூடி போட்டுட்டு இதை நல்லா மூடி வைங்க. மூடி வச்சுட்டு இப்போ திருப்பியும் திறந்து இப்போ சிம்மில் இருக்கட்டும். இந்த ரவை போட்டதுலேருந்தே உங்களுக்கு சிம்மிலே ஆகட்டும். திருப்பியும் திறந்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இப்போ இது எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு அப்படியே கேசரி மாதிரி ஒரே கோல போகணும். இது மேலே நம்ம அழகாக எங்கள் அம்மா நிறைய நெய் போடுவாங்க, நான் 1 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே கொத்தமல்லியை நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு மூடிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டான rava upuma தயாருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு நீங்கள் வந்து சைட் டிஷ் பாருங்கள், கொத்தமல்லி தூவிட்டேன். தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே தட்டை மூடிடுங்க, அவ்வளோதான். ரைட், கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு, தட்டு மூடியாச்சு. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து சூடாக, இது சூடாக தான் சாப்பிட்ணும் இந்த rava upuma. சூடாக இந்த ரவா உப்புமாவோட லெமன் ஊறுகாயோ இல்லை மாங்காய் ஊறுகாயோ வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த rava upuma. Please try it, give your feedback. Please like, share and subscribe. Thank you all viewers for watching this video. Thank you.